தாக்குதலை துவங்குவதற்கு ஆணை பிறப்பியுங்கள் பிதாமகரே வளர்ந்த ஒரு கிளைகளில் ஒரு பட்சி கூடமைத்து ஆனந்தமாய் வாழ்கிறதோ அவ்வாறு யாம் தமது கொடை கீழ் வாழ்ந்தோம் நன்றியை தெரிவிக்க எமக்கு இந்த வாழ்நாள் போதாது ஆனால் இன்று மக்கெதிராய் ஆயுதம் ஏந்த வேண்டிய ஒரு நிலை உருவானது யுத்தத்திற்கு உத்தரவிடுங்கள் அல்லது ஆயுதத்தை தியாகம் செய்ய ஆணையிடுங்கள் ஆசி வழங்குகின்ற இந்த யுத்தத்தில் சத்ருக்கள் அனைவருக்கும் மரண தண்டனை விதியுங்கள் தர்மத்தினை கிழவனை வதைத்து விஜய் சாயுங்கள் மாமுனிவர் வியாசர் வருகிறார் குருவம்சத்தின் எதிர்காலம் என்ன ஆகும் விபரமறிய ஹிருதயம் விரும்புகிறது நிகழவிருக்கும் விளைவுகள் நிகழ்கால கர்மங்கள் என்று உணர்வாயாக நடக்கவிருப்பதை அறிய வேண்டுமாயின் உண்டதையும் நடப்பதையும் உணர் அதை உணர்ந்தால் நடக்கவிருப்பதை நீ தானாக அறிவாய் ஒருவேளை நீ நடக்கும் யுத்தத்தை காண வேண்டும் என்று விரும்பினால் என்னால் உனக்கு திவ்ய திருஷ்டியை வழங்க இயலும் அரண்மனையில் அமர்ந்தே சமர்களத்தில் நடப்பதை அறிவாய் இல்லைமா முடிவரே அதை காணும் சக்தி இல்லை தம்மிடம் ஒன்று வேண்டுகிறேன் இந்த திவ்ய திருஷ்டியை என் உதவியாளன் சஞ்சயனுக்கு தாம் வழங்குங்கள் இவன் உதிர்க்கும் வார்த்தை கொண்டு யுத்த களத்தில் நடப்பதை அறிவேன் விரோதத்தை வளர்க்கும் சமயம் அகங்காரமானது பெரும் சுகம் பெறுகிறது ஆனால் அதன் விளைவைக் காணும் சமயம் நெருங்குகையில் ஒருவனுடைய நேத்திரங்கள் அவனோடு விரோதம் கொள்கிறது உண்மைதானே உனது வேண்டுதல் படியே சஞ்சயனுக்கு திவ்ய திருஷ்டியை நான் வழங்குகிறேன்